ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சுகாஸுக்கு வந்து ஆக்டிவிட்டி வந்து கப்பல் செய்ய சொல்லியிருக்கிறாங்க. திருப்பி காட்டு சுகாஸ், முன்னாடி இப்படி ரொட்டேட் பண்ணுங்கள் கப்பலை. இன்னும் கலர் பண்ணல இது வந்து. ஆனால் சுகாஸ் செய்யலைங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க அப்பா செஞ்சு கொடுத்துருக்குறாங்க நேற்று. ஐயோ கொடியன கண்ணு நல்லா புடி சுகாஸ். அவங்க அப்பா நேற்று காலையில் உட்காந்தது மதியம் வரைக்கும். ஏன்னா அது இந்த அட்டை வந்து ஒட்ட முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சீக்கிரம் ஒட்ட மாட்டேங்குது. அது பிடிச்சி ஒரு ஆளாக செஞ்சது மத்தியானம் ஆயிடுச்சு. நான் வீட்டு வேலையெல்லாம் முடிக்கிற வரைக்குமே இந்த வேலை முடியல. 2 மணி ஆயிருக்கு, 1 மணிக்கு மேலே ஆயிடுச்சு கிட்டத்தட்ட இதை செஞ்சு முடிக்கிறதுக்கு. இதை வந்து குழந்தைங்கள செய்ய சொல்லியிருக்கிறாங்க, எப்படி செய்வாங்கன்னு தெரியல. அதாவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணால் செய்யலாம். வெட்டுறதுக்கு ஒரு நேரம், ஒட்டுறதுக்கு ஒரு நேரம். அந்த ஒட்டுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் கஷ்டமே. இங்கே பாருங்க, இந்த விளிம்பெல்லாம் ஒட்டவே மாட்டேங்குது. இந்த அட்டை ஸ்ட்ராங்காக இருக்கிறனால ஒட்டவே மாட்டேங்குது. சரி கொஞ்சம் சிரிங்க. உங்கள் வேணா குமுதா குமுதா. ஓகே, எப்படி இருக்குது கப்பலுக்கு 10க்கு எவ்வளோன்னு சொல்லி சொல்லுங்கள். கப்பலெல்லாம் நல்லா சூப்பராக இருக்குதுங்க. நான் கலர் பண்ணல சுகாஸ், அதனால் ஒரு மாதிரி இருக்குது.
கண்ணாடி வச்சிடலாம். கண்ணாடி நான் வேன்ல போகும்போது அதான் கண்ணாடி வச்சு
ஸ்கெட்சில் வண்டோணும். அந்த பெயிண்ட் இருந்துச்சுல பாட்டிலில், அது இருந்திருந்தால் சூப்பராக இருந்திருக்கு.
பிளாக் கலரா
ஒயிட் பண்ணணும், ஒயிட் பண்ணி அங்கங்கே ப்ளூ கலர் கோடு கொடுக்கணும். அப்படித்தான் இருந்துச்சு அந்த படத்தில். புடி புடி, நல்லா இருக்குதானா? சூப்பரா பார்க்கலாம். இன்னைக்கு எல்லாரும் செஞ்சுட்டு வருவாங்களே, எப்படி செஞ்சுட்டு வந்தாங்கன்னு சொல்லு. இது வந்து அடுக்கு கப்பல்,
டைட்டானிக்.
டைட்டானிக்கு. சரி, வேன் வந்துருன்னு நினைக்கிறேன்.
நான் வந்து ஜாக் ஸ்பேரோ இருக்கிற மாதிரி கொடியில இருக்குன்னு நினைச்சேன். அந்த இந்த மாதிரி துணியில போட்டுக்குங்களா,
அதெல்லாம் பண்ணலாம், அதுக்கெல்லாம் வாங்கிட்டு வரோம். இதுக்கே பசை பத்தவே இல்லை. 3 பாட்டில், 3 2 வாங்கிட்டு வந்துச்சுங்கப்பா. ஒட்ட மாட்டேங்குது அட்டை. வேற ஏதாவது இருந்தால் கூட நல்லா ஒட்டு. அட்டை அவ்வளோ சீக்கிரம் ஒட்டுமா? ஃபெவிக்விக் வாங்கணும்னு நினைக்கிறதுக்கெல்லாம்.
அந்த பெரிய ஃபெவிக்விக்.
நடங்க, அங்கேயே வை. அது அழுங்காம வை. கொடி கழட்டி வச்சுட்டு வையின்னு வை. அங்கே போய் கொடி வச்சு எல்லாரும் செஞ்சுட்டு வந்திருப்பாங்களா? குச்சியாக இருக்கு உங்களது தானே? இது வர.